Hi students, welcome to K C Botany. Public exams வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கிட்ட நெருங்கி வந்துருச்சு. ஸோ இந்த டைமில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னா புக் பேக்கில் இருக்கக்கூடிய one marks, two marks, three marks எல்லாமே பரபரப்பாக படிச்சுட்டு இருப்பாங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து Centum மிஸ் ஆகிறது எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்டீரியர்லேருந்து கேட்கக்கூடிய ஒன் மார்க்ஸ் தான். ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து twelfth biozoology and pure science ஜுவாலஜிக்கு public எக்ஸாம்ஸில் என்ன மாதிரியான இன்டீரியர் கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க, அதுவும் ஒன்லைனில் நம்ம வந்து கொடுத்துருக்கோம், both Tamil medium and English medium. So இந்த ஒன் மார்க்ஸை ஜஸ்ட் ஒன் கிளாஸ் வந்து நீங்கள் என்ன பண்ணி வச்சிங்க, ரீட் பண்ணி வச்சிங்க. ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து புக் பேக்கில் இருக்கிறது எல்லாமே போட்டுருவாங்க. நமக்கு நல்லாவே தெரியும் இன்டீரியர் கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ இன்டீரியர் கொஷின்ஸ் வந்து படிக்கிறப்ப இந்த கொஷின் பேப்பர்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்து வச்சுங்க. இதில் ஒவ்வொரு சாப்டர்ஸாக நம்ம வந்து தனித்தனியாக கொடுத்துருக்கோம், என்ன மாதிரியான கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா which organism reproduce by the transverse binary fission, கிடைமட்ட இருசம பிளவு முறையில் இனப்பெருக்கம் செய்யும் உயிரினம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப அது பாரமீசியம், அதான் அதுக்கான ஆன்சர்ஸு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு சாப்டர்ஸ்க்கும் நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கொஷின்ஸ், இது வெறும் சாம்பிள் மட்டும்தான் சரிங்களா. உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா கொஷின்ஸ் வந்து வேணும் அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்ஸு கமெண்ட்டில் எஸ் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ண ட்ரை பண்ணுங்க சரிங்களா. நீங்கள் எந்த அளவுக்கு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுறீங்களோ அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ இந்த மாதிரியான கொஷின் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து நிறைய வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதை வந்து லைக் பண்ணுறதில்ல, மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போய் சேர்றதில்ல. ஸோ நம்ம வந்து எஃபோர்ட் எடுத்து டைப் பண்ணி உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறோம். ஸோ அது எல்லாமே மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு லைக் பண்ணுறேங்க. கமெண்ட்டில் இந்த மாதிரியான கொஷின் பயோ பாட்னிக்கும் வேணும் அண்ட் பியூர் சயின்ஸ் பாட்னிக்கும் வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் எஸ் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிடுங்க. இதோட பிடிஎஃப் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் என்ன நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து ஜாயின் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா கிளாஸ் வைஸாக இருக்குது. நீங்கள் டுவெல்த்து கிளாஸ் அப்படிங்கிறதுல ஜாயின் பண்ணுறேங்க. கரெக்டாக இன்றைக்கி நைட்டு ஒன்பது மணிக்கு நம்ம இதோட பிடிஎஃப் வந்து ஷேர் பண்ணுவோம். ஸோ வந்து இன்றைக்கி பார்க்காம நாளை நாளை மறுநாள் இந்த மாதிரி பார்க்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு கமெண்ட்டில் வந்து பிடிஎஃப் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிவிட்டு நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். ஸோ ஜாயின் பண்ணிவிட்டு அட்மின் நம்பருக்கு கூட நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணலாம். இது மாதிரி ஒன் மார்க்ஸ் இன்டீரியர் கொஷின்ஸ் வந்து சென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒன்ஸ் அகெயின் மறுபடியும் சரிங்களா நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுவோம். ஸோ இதெல்லாமே நல்லா பார்த்துங்க சரிங்களா. ஒவ்வொன்றும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ் தான். ஸோ இது மட்டும் பார்த்தா போதுமா அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் சொல்லாதீங்க. நீங்கள் புக்கை ஒன்ஸ் அகைன் வந்து ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணுங்கள். குறிப்பாக டூ you know box நமக்கு சுவாலஜியை பொறுத்த வரைக்கும் க்ரீன் கலர் பாக்ஸு எல்லா லெசன்ஸ்லையும் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த கொஷின், இந்த மாதிரியான கொஷின் சரிங்களா. இம்யூனோகுளோபின் எது மிகப்பெரிய ஆன்டிபாடி பார்த்தீங்கன்னா ஐஜிஎம், அது வந்து பார்த்து வச்சுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாய்சேய் இணைப்பு திசுவை கடந்து செல்லக்கூடிய இம்யூனோகுளோபின் வந்து ஐஜி ஜி சரிங்களா. இந்த மாதிரியான கொஷின் நமக்கு வந்து எக்ஸாம்ஸில் வந்து நிறைய கேட்டிருக்காங்க. நம்ம சாப்டர் வைஸாக தனித்தனியாக கொடுத்துருக்கோம். இது எல்லாமே பாருங்கள். இதெல்லாமே எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து மற்ற சப்ஜெக்ட்டுக்கு நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அப்டேட் பண்ணுவோம். அதே மாதிரி பயாலஜி பொறுத்த வரைக்கும் ஃபார்ட்டி டேஸ்க்கான ஸ்டடி பிளான் எல்லாமே கொடுத்துருக்கோம். அந்த கொஷின்ஸ் எல்லாமே பாருங்கள். ஒவ்வொரு நாளைக்கும் என்னென்ன டூ மார்க்ஸ் முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் படிச்சிருங்க. சப்போஸ் ஒரு நாள் என்னால் படிக்க முடியல அப்படின்னா அடுத்த நாள் அதை வந்து ஈக்குவல் பண்ணுற மாதிரி என்ன பண்ணி வச்சுங்க, படிச்சிங்க. ஸோ தொடர்ந்து எக்ஸாம்ஸ்க்கு வந்து பாருங்கள். இதில் ஏதாவது one or two spell mistake இருக்கலாம். ஸோ இருந்தால் அதை வந்து விட்டுருங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அந்த சிஓ டூ சரிங்களா, கார்பன் டை ஆக்சைடு தான் இங்கே வந்து நேமில் கொடுத்தாச்சு. இருந்தாலும் இங்கே எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி இருக்கும், அதை மட்டும் விட்டுருங்க, மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ இதோட பிடிஎஃப் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ ஒன்ஸ் அகைன் இது வந்து மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் போய் சேரும்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. கமெண்ட்டில் அடுத்து biobotany and pure science botany update பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் எஸ் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிடுங்க. So book back one marks வந்து நல்லா படிச்சுங்க. இந்த ஒன் மார்க்ஸ் எல்லாமே பாருங்கள். அடுத்து நம்ம டெஸ்ட் எழுதுகிற மாதிரியான கொஷின்ஸ் வந்து என்ன பண்ணுவோம், ஷேர் பண்ணுவோம். ஸோ இனிமேல் அடுத்தடுத்த அப்டேட்டு நமக்கு வந்து முக்கியமான கொஷினு, எக்ஸ்பெக்டட் கொஷின்ஸு இது எல்லாமே உங்களுக்கு வந்து நம்ம ஷேர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். ஸோ அது எல்லாமே வரணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு எந்த டவுட்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரியான கொஷின்ஸ் வந்து வேணும். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து புக் பேக் மட்டும் படித்த போதுமா, நான் வந்து ஃபுல் மார்க்ஸ் எடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான கொஷின்ஸ் வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான வீடியோ தனியாக அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த டவுட்டு இல்லை சார், அந்த சாப்டர்ஸ் வந்து எனக்கு புரியல, இந்த டாபிக் வந்து புரியல அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அது எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க ரெடியாக இருக்கும். Thank you all.